England ல அசுர வேகத்தில பரவும் Norovirus. இந்த நோரோ வைரஸை பற்றி தான் நான் இன்றைக்கு உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். இந்த Norovirus வந்து எப்படி பரவுகின்றது, இதனுடைய அறிகுறிகள் என்ன என்பது பற்றி பார்ப்போம். கொரோனா வைரஸ் தாக்கத்தால பாத்தீங்கன்னு சொன்னா ஏற்கனவே ஏராளமான உயிர்களை வந்து England நாடு வந்து இழந்திருக்கிறது என்று சொல்லலாம். இந்த நிலையில அங்கு வந்து புதிதாக Norovirus வந்து மக்களிடையே வேகமாக பரவி வருவதாக England பொது சுகாதார மையம் வந்து அறிவித்திருக்கின்றது. கொரோனா வைரஸ் பரவ ஆரம்பித்ததுக்கு பிறகு அதனுடைய பல உருமாற்றங்களுடன் கருப்பு, வெள்ளை, மஞ்சள் பூஞ்சை தாக்குதல் என்பன ஏற்பட்டிருக்கின்றது. அதற்கு பிறகு வந்து ஜிக்கா வைரஸ், குரங்கு பி வைரஸ் என ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வைரஸ் பரவல் குறித்து தகவல்கள் வந்து வெளியே வந்து கொண்டுதான் இருக்கின்றன என்று சொல்லலாம். அவ்வளவுதானா, இன்னும் உள்ளதா என்று நினைப்பதற்குள்ள England வந்து Norovirus அதிகமாக பரவி வருவதை கூறி England பொது சுகாதார மையம் வந்து மக்களை எச்சரித்திருக்கின்றது. இந்த Norovirus என்றா என்ன, அது எப்படி பரவுகின்றது, அதனுடைய அறிகுறிகள் என்ன, அதற்கான தடுப்பு வழிகள் மற்றும் சிகிச்சைகள் என்ன என்பதை இப்போது நான் உங்களுக்கு சொல்கின்றேன்.
தனித்திரு விழித்திரு இடைவெளி காத்திடு. அரசாங்க ஆணையை நண்பானி மதித்திடு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மே மாத இறுதி முதல் கடந்த ஐந்து வாரங்கள்ல England ல சுமார் நூற்றி ஐம்பத்தி நான்கு பேருக்கு வந்து இந்த Norovirus வழக்குகள் வந்து பதிவாகி இருக்கின்றது. இந்த அறிக்கையை வந்து England பொது சுகாதார மையம் வந்து தெரிவித்திருக்கின்றது. இந்த புள்ளி விபரமானது முந்தைய ஐந்து வருடங்கள்ல இதே காலகட்டத்துல மூன்று மடங்கு வழக்குகள் பதிவாகி உள்ளதாக சுகாதார மையம் வந்து தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக இந்த வைரஸ் தொற்று வந்து கல்வி நிறுவனங்கள், குறிப்பாக குழந்தை பராமரிப்பு மையங்கள்ல அதிக காணப்படுவதாக கூறப்படுகின்றது. Norovirus என்றால் என்ன? இந்த Norovirus என்பது மிகவும் வேகமாகவும் தீவிரமாகவும் தொற்றும் தன்மை கொண்ட வைரஸாக இருக்கின்றது. இது வந்து பொதுவாக நோயாளிகளுக்கு வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு ஆகியவற்றை ஏற்படுத்துவதாக நோய் கட்டுப்பாட்டு மற்றும் தடுப்பு மையங்கள்ல வந்து தெரிவித்திருக்கின்றாங்க. இந்த வைரஸ் தொற்றால யார் வேண்டுமானாலும் பாதிக்கப்படலாம் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த தொற்றால பாதிக்கப்பட்டவர்கள் பில்லியன் கணக்காக வைரஸ் துகள்களை வெளியிட முடியும் என்றும் அவற்றில சில மட்டுமே மற்றவர்களை நோய்வாய்ப்படுத்தும் என்றும் சிடிசி என்கின்ற அமைப்பு வந்து சொல்கின்றது.
இந்த Norovirus எவ்வாறு பரவுகின்றது? Norovirus வந்து ஒருவரை எவ்வாறு தாக்கலாம் என்பதை பற்றி பார்ப்போம்.
உன் வரவால் மிரண்டோமே, உன்னை கண்டு பயந்தோமே, உன்னால் ஒன்றாய் இணைந்தோமே.
பாதிக்கப்பட்ட நபருடன் நேரடி தொடர்பு வைத்திருந்தா இந்த Norovirus வந்து பரவும். அடுத்து அசுத்தமான உணவு அல்லது நீரை பருகுதல், அசுத்தமான நீரை பருகுதல் இவற்றினூடாகவும் இந்த Norovirus நோய் வந்து பரவுகின்றது. அசுத்தமான மேற்பரப்புகளை தொட்டுவிட்டு அதற்கு பிறகு அந்த கையை வந்து உங்களுடைய வாய், மூக்கு போன்ற பகுதிகளில் தொட்டாலும் அதனூடாகவும் இந்த Norovirus பரவுகின்றன என்று சொல்கின்றாங்க. இனி இந்த Norovirus உடைய அறிகுறிகள் என்ன என்பது பற்றி பார்ப்போம். சிடிசி நிறுவனம் வழங்கிய தகவல்களின் படி வந்து இந்த நோரோ வைரஸின் பொதுவான அறிகுறிகள் வந்து வயிற்றுப்போக்கு, வாந்தி, குமட்டல் மற்றும் வயிற்று வலி ஆகியவை என்று சொல்கின்றாங்க. காய்ச்சல், தலைவலி மற்றும் உடல்வலி போன்றவை அதனுடைய பிற அறிகுறிகளாகவும் இருக்குது என்று சொல்றாங்க. இந்த வைரஸ் வந்து வயிறு அல்லது குடல் பகுதியில வீக்கத்தை ஏற்படுத்துமா. இது வந்து இரைப்பை குடல் அலர்ஜி என்று அழைக்கப்படுகின்றது. பொதுவாக அறிகுறிகளானது இந்த Norovirus தொற்று ஏற்பட்டு பன்னிரண்டு முதல் நாற்பத்தெட்டு மணி நேரங்கள்ல தெரிய ஆரம்பித்திடும் என்று சொல்கின்றாங்க. ஒன்று முதல் மூன்று நாட்களுக்கு இது வந்து நீடித்தே இருக்குமா. இதுக்கு ஏதேனும் சிகிச்சைகள் உள்ளதா என்கின்ற ஒரு கேள்வி வரும் என அதையும் பார்ப்போம். இந்த நோரோ வைரஸுக்கு இன்னும் குறிப்பிட்ட மருந்து வந்து அல்லது சிகிச்சை எதுவுமே இல்லை என்று சொல்கின்றாங்க. வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு காரணமாக இழந்த திரவங்களை மீண்டும் பெறுவதற்கு நீரிழப்பை தடுக்கவும் நிறைய நல்ல தண்ணீர் குடிக்க பரிந்துரைக்கிறாங்க நிபுணர்கள். காய்ச்சல் மற்றும் உடல் வலியை நிர்வகிக்க வந்து மருத்துவர்கள் பரிந்துரைக்கும் மருந்துகளை மட்டுமே எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்கின்றாங்க. இனி இந்த நோரோ வைரஸை தடுப்பது எவ்வாறு என்பது பற்றி பார்ப்போம்.
தனித்திரு விழித்திரு இடைவெளி காத்திடு.
அரசாங்க ஆணையை நண்பானி மதித்திடு.
இந்த நோரோ வைரஸினுடைய தாக்கத்தை தடுப்பதற்காக ஒரே ஒரு சிறந்த வழி எதுவென்றால் சரியான கை சுகாதாரத்தை கடைபிடிப்பது தான் என்று நிபுணர்கள் கூறுகின்றாங்க. அடிக்கடி சோப்பு மற்றும் நீரை கொண்டு கைகளை சுத்தம் செய்வதை தவிர ஆல்கஹால் கலந்த சானிட்டரை பயன்படுத்துமாறு குறிப்பிடுகின்றாங்க.
இதை தவிர பழங்கள் மற்றும் காய்கறிகளை நன்கு சுத்தம் செய்த பிறகு சாப்பிடவோ அல்லது சமைக்கவோ பயன்படுத்த வேண்டும் என்றும் சொல்கின்றாங்க. இந்த நோரோ வைரஸால பாதிக்கப்பட்ட நபர் வந்து குடும்ப தலைவியாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு சமையலாளராக இருந்தாலும் சரி, உங்களுடைய உடல் நலம் சரியில்லை என்று சொன்னா அதற்கான அறிகுறிகள் போனா பிறகு குறைந்தது இரண்டு நாட்கள் கழித்து மற்றவர்களுக்கு உணவு சமைக்க சமையல் அறைக்குள்ள செல்லுங்க. அதுக்கு பிறகுதான் நீங்க மற்றவர்களுக்கு உணவு சமைத்து கொடுக்கலாம். அதுவரை யாருக்கும் சமைத்து கொடுக்க வேண்டாம் என்றும் சொல்கின்றாங்க. முக்கியமாக வீட்டினுடைய மேற்பரப்புகளை தினமும் தவறாம சுத்தம் செய்யுங்க.
மதம் பார்க்காமலே தாக்கும் கொரோனாவே.
எஞ்சியவர் உயிர் வாழவே விட்டு விடு கொரோனாவே.
எனது கருத்து எது என்று சொன்னா, இயற்கையோடு ஒன்றித்து நல்ல எண்ணங்களை வளர்த்து ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ வேண்டும். நாளாந்தம் நாங்க வாழும் வாழ்க்கையை ரசித்து நாங்கள் தேர்வு செய்து எடுத்து உண்ணும் உணவுகள் வந்து ஆரோக்கியமானதாகவும் வைத்துக் கொள்ளுங்க. நாளாந்தம் சுகாதாரத்தையும் கடைபிடித்து வாழ்வோமாக இருந்தா எந்த வைரஸா இருந்தாலும் சரி, அது கொரோனாவாக இருந்தாலும் சரி, குரங்கு பி வைரஸாக இருந்தாலும் சரி, இந்த நோரோ வைரஸாக இருந்தாலும் சரி, எல்லா வைரஸிலும் இருந்து நாங்க தப்பித்து வாழலாம் என்பதை கூறிக்கொள்கின்றேன். இயற்கையை நேசியுங்கள், இயற்கையோடு ஒன்றித்து வாழுங்கள். நல்லது நண்பர்களே, இது போன்ற பல நல்ல காணொளிகளை நீங்க உடனுக்குடன் பார்வையிடுவதற்கு tamilmullai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை தருங்க. லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களையும் காமெண்ட்ஸ் பாக்ஸில் எழுதுங்க. மற்றும் ஒரு நல்ல ஒரு காணொளியோடு நான் உங்களை சந்திக்க வருகின்றேன்.
உயிர் போனால் மறுபடி வருமா? வீட்டில் இரு பத்திரமா?
பாதித்தோர் எண்ணிக்கை பார்த்து உள்ளிருந்து கதவை சாத்து, குடும்பத்தின் நலனை பார்த்து.
தேசத்தை நீ காப்பாத்து. தெய்வங்கள் பணிய.